தேவி, ஏமா உங்க மாமனார் மாமியார் பேசுனாங்களே, அதை நினைச்சே அழுதுகிட்டு இருக்கியா? திரும்ப திரும்ப நினைச்சு பார்க்கறதுக்கு அது என்ன நல்ல விஷயமா? கெட்ட கனவா நினைச்சு மறந்துருமா?
எப்படிம்மா மறக்க முடியும்? ஏதோ கடவுள் கைவிட்டா தெய்வ குத்தோன்னு நினைச்சு மனசை தேத்திக்கலாம். நான் என் மாமனாரையும் மாமியாரையும் எப்படியெல்லாம் மதிச்சேன், அவங்க கிட்ட எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டேன், அவங்க என்ன போய் இப்படியெல்லாம் பேசிட்டாங்களே. மகன் இருந்தா ஒரு மாதிரி, மகன் இறந்தா ஒரு மாதிரி. ஏமா மருமகளை இப்படி நடத்துறாங்க?
ஒன்ன வச்சுதான் இன்னொன்னுக்கு மதிப்பு. கயிறும் மஞ்சளும் தனித்தனியா இருந்தா யாராவது மதிப்பாங்களா? ரெண்டையும் கோர்த்து கழுத்துல கட்டினா தானே 4 பேர் அதை தாலின்னு ஒத்துக்குவாங்க.
உங்களுக்கு வேற உதாரணமே கிடைக்கலையாம்மா? அறுத்துட்டு நிக்கிற என்கிட்ட போய் தாலி மஞ்சள் குங்குமம்னு.
அப்போ நாங்க சொல்றதை நீ நம்ப மாட்டியா? தேவி, உன் புருஷன் சாகலம்மா, அவர் இன்னும் உயிரோட தான் இருக்காரு. அவர் இருக்கிற இடத்த கண்டுபிடிக்க தான் இப்ப மூசா போயிருக்கான்.
நீ அமங்கலி இல்லம்மா, தீர்க்க சுமங்கலி.
எங்களை நம்பி எங்க கூட வந்தது மாதிரி எங்க வார்த்தையை நம்பி இந்த புடவையை கட்டிக்கிட்டு பூவும் பொட்டையும் வச்சுக்கம்மா. இந்தா.
தேவி, வேண்டாமா, வேண்டாம். நான் ஏற்கனவே ரொம்ப நொந்து போயிருக்கேன். என் புருஷன் உயிரோட இருக்காரான்னு தெரியாம நான் எப்படி என்னோட கோலத்தை மாத்திக்க முடியும்? தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க, என்னால முடியாது.
விட்டுடுறோம். உன் புருஷன் உயிரோட இருக்கான்னு நிரூபிச்சுட்டு உன்னை விட்டுடுறோம். அத்தை, இவ சுமங்கலின்னு நமக்கு காட்டின அதே தெய்வம் இவளோட புருஷன் உயிரோட இருக்கான்னு இவளுக்கு காட்டட்டும். நாளைக்கு வெள்ளிக்கிழமை விளக்கோட நம்மளாம் கோயிலுக்கு போவோம்.
தாயே, நான் ஆசீர்வாதம் வாங்க வேண்டியது இவங்க கிட்ட தான். ஒரு அமங்கலி பொண்ண சுமங்கலின்னு காட்டினேன். நாங்களும் குழம்பி போய் தெய்வத்துக்கிட்ட முறையிட்டோம். தெய்வம் எங்களை நம்ப வச்சிருச்சு. இப்போ இந்த தேவியோட கணவன் உயிரோட தான் இருக்கான்னு இந்த விளக்கை எரிய வச்சு இவளை நம்ப வைத்தாயே.
சாமி வரம் கொடுத்தோம், பூசாரி வரம் கொடுக்காதுங்கிற மாதிரி நீ எங்களை நம்ப வச்சோம், தேவி எங்களை நம்ப மறுக்கிறாளம்மா. அம்மா தாயே, விளக்கு எரிய வச்சு அவ புருஷன் சாகலேன்னு நம்ப வைமா.
புருஷனை இழந்த பிறகும் புதுமை என்ற பேர்ல சில பெண்கள் பூவோடையும் பொட்டோடையும் வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த காலத்துல தேவி தான் புருஷன் உயிரோட இருக்கிறதையும் நம்பாம அமங்கலியா வாழ்ந்துகிட்டு இருக்காளே. விளக்கை எரிய வச்சு தேவியை நம்ப வச்சு எங்களுக்கு ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுமா.
தாயே, நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும், நீ காப்பாத்தினாலும் கைவிட்டாலும் நான் எப்போதும் ஒன்னதான் மலை போல நம்பியிருக்கேன். புருஷனை இழந்து புகுந்த வீட்டுல இருந்தும் துன்பமே தொடர்கதையான பிறகும் இவங்க மட்டும் இன்னும் உன் புருஷன் உயிரோட தான் இருக்காரு, நீ பூவையும் பொட்டையும் வையின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, இது என்னம்மா சோதனை? எனக்கு மட்டும் அவர் உயிரோட இருக்கணும்னு ஆசை இல்லையா? இல்ல வேண்டுதல் தான் இல்லையா? இதுக்கு முடிவா இந்த விளக்கை எரிய வச்சு காட்டு. நான் அவர் உயிரோட இருக்காருன்னு நம்புறேன்.
அம்மா, என் புருஷன் உயிரோட தான் இருக்காரு, உயிரோட தான் இருக்காரு. நான் கும்பிட்ட நீ என்ன கைவிடல. என் புருஷன் உயிரோட தான் இருக்காரு. நான் நம்புறேன், நம்புறேம்மா, நான் நம்புறேன். ரொம்ப நன்றிங்க. இந்த உண்மையை எனக்கு காட்டின நீங்களும் நான் கும்பிட வேண்டிய தெய்வம் தாங்க. ரொம்ப நன்றிங்க. நான் இப்பவே போய் எங்க அத்தை மாமா கிட்ட இதை சொல்றேன்.
நீ சொன்னா நம்ப மாட்டாங்கம்மா. என்ன பாக்குற? நாங்க வந்து இதே உண்மையத்தானே சொன்னோம். அப்ப நீ நம்பினியா? இல்லையே. இப்போ உன்னை நம்ப வைக்க தெய்வம் வழிகாட்டுச்சு. அப்படி ஒவ்வொருத்தரையும் நம்ப வைக்கிறதுக்காக ஒவ்வொரு தடவையும் கடவுளை துணைக்கு கூப்பிட முடியுமா? மூசா கூடி சீக்கிரமாவே கணேஷை கூட்டிட்டு வந்துருவான். இந்த ஊரு உறவு உலகம் எல்லாத்துக்கும் சேர்த்து உண்மை இதுதான் அப்ப சொல்லலாம். வா
இல்லம்மா.
ஆமா தேவி, அத்தை சொல்ற மாதிரி உன் புருஷனை உயிரோட காட்டினாதான் மத்தவங்க நம்புவாங்க. இப்போதைக்கு நீ நம்பினல, அதுவே எங்களுக்கு போதும். உலகம் நம்புற காலம் கூடி சீக்கிரமே வரும். வா.
நீ உணர்ந்த உண்மையை ஊருக்குள்ள சொல்ல நாங்க ஏமே வேண்டாங்கிறோம். அவங்க அதை நம்பணும்னா உன் புருஷனே சாட்சியா வரணும். வருவார், அப்ப சொல்ல வாமா.
வாமா போலாம் வாங்க.
வா ராணி.
தாயே, அவர் உயிரோட இருக்காருன்னு விளக்க எரிய வச்சு காட்டின நம்பிக்கையில நான் இப்ப என்னோட கோலத்தை மாத்திக்கிட்டு நிக்கிறேம்மா. பூவோடையும் பொட்டோடையும் அவர் வரவுக்காக காத்துட்டு இருக்க என்ன ஏமாத்திடாதம்மா. கூடிய சீக்கிரம் அவர் என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துரு தாயே, சேர்த்துருமா.
இந்த முட்டாளுங்க லீயும் மங்கியும் எதை எதையோ பத்தி பேசுறாங்க. இந்த 4 நாளா கணேஷை எப்படி கொன்னாங்கிறத பத்தி பேசிக்கவே மாட்டேங்கிறாங்களே. அவங்க கணேஷ பத்தி பேசினாதானே நாம அவங்க சொன்ன இடத்துக்கு போய் கணேஷ் என்னானா எங்க இருக்கான்னு பார்க்க முடியும். வாரானுங்க, புல் தடிக்கை பயில்வானுங்க. இன்னைக்காவது ஏதாவது உருப்படியா பேசுவானுங்களா பாப்போம்.
குருவே, நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன்.
விலகு நில்லு.
ஏன் குருவே?
சந்தோஷத்துல என் தாடிக்கும் ஓன் தாடிக்கும் வித்தியாசம் தெரியாம நீ என் தாடி பிடிச்சி உருவிட்டா
வாங்க குருவே, தமாஷ் பண்ணாதீங்க.
தமாசு. அதுக்கெல்லாம் எனக்கு ஏதுடா நேரம்?
ஏன் குருவே கவலையோட சொல்றீங்க?
பின்ன என்னடா, பௌர்ணமி வேற நெருங்கிக்கிட்டு இருக்கு. அந்த மூசா என்ன தகிட தத்தம் பண்ண போறான்னு தெரியலையே.
இனி அவன் என்ன பண்ண முடியும்? கணேஷ் தான் செத்துட்டானே. இல்ல இல்ல, நாம கொன்னுட்டோமே.
கொன்னு புதைச்சாலும் அவனை தோண்டி எடுத்து மறுபடியும் அவனை வாழ வைக்கிற சக்தி படைச்சவன்டா மூசா. அவன் சாதாரண ஆள் இல்ல.
ஆமா, நாம வேற கணேச புதைக்கவும் இல்லையே. சரி சரி, செத்தவன் கதை நமக்கு எதுக்கு? முதல்ல மூசா என்ன பண்றான்னு மந்திர நீர்ல பாருங்க.
அதுவும் சரிதான். மூசா என்ன பண்றான்னு பாக்குறேன்.
நான் போய் மந்திர நீரை எடுத்துட்டு வரவா?
தேவையில்லை, நான் என் மனக்கண்ணாலேயே பாக்குறேன்.
மந்திர வளையத்துல இருக்கிறதால இவன் எப்படி பார்த்தாலும் நான் இவனுக்கு தெரிய போறதே இல்ல. பாரு, நல்லா பாரு.
ஏன் குருவே என்னாச்சு? ஏன் இப்படி ஷாக் ஆனீங்க?
மூசா அவன் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டான். அவன் என் தியானத்துல தெரிய மாட்டேங்கிறான்டா.
குருவே, ஜெயிக்க போறது நாம தான் தெரிஞ்சு இந்த லோகத்தை விட்டே போயிட்டான் போல இருக்குதே.
முட்டாள், அவன் எந்த லோகத்துக்கு போனாலும் அவன் என் தியானத்துல அவன் இருக்கிற இடம் எனக்கு தெரியணும். இப்போ அவன் என் தியானத்துல தெரியலன்னா சம்திங் is wrong. அவன் ஏதோ ஒரு மந்திர வளையத்தில் இருக்கிறான். அவனுக்கு நான் யாருன்னு காட்டுறேன்.
இப்ப என்ன பண்ண போறான்னு தெரியலையே. என்ன பண்ண என்ன, ஒரு கை பாத்துருவோம்.
மாதவி அம்மா வீட்டுக்காரர் இங்கேயே வந்து நிக்கிறாரு.
இங்க எதுக்கு வந்த?
நான் தேர்தலில் நிற்க போகிறேன், உங்கள்கிட்ட ஆசை வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
நீ எங்க நின்னா என்ன, எக்கடு கட்டு போனா எனக்கு என்ன? இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிருக்கேன்ல, போடா வெளியில.
என்ன மாமா பேசுகிறீங்க? ஏதோ கோவத்தில் மாப்பிள்ளை இல்லைன்னு சொன்னீங்கன்னு பார்த்தா வீட்டுக்கு வந்தவொடனே வெளியில் போடான்னு சொல்கிறீங்க. எனக்கும் உங்களுக்கும் பல வருஷமாக போக்குவரத்து இல்லைன்னா நான் மாப்பிள்ளை இல்லாமல் போயிடுமா?
யாருக்கு யாரா மாப்பிள? என் பொண்ணை உன் வீட்டை விட்டு திருப்பி அனுப்பிச்ச போதே அந்த உறவுல பாதி அருந்துருச்சு. உன் பொண்ணுக்கு கொல்லி போட வாடான்னு சொன்ன போது மாட்டேன்னு சொன்னியே, அப்ப மீதி உறவன் அருந்து போச்சு. காலை பிடிச்சு கதறி அழுத பாடான்னுட்டு. என்ன சொன்ன? நீ எனக்கு மாமனும் இல்லை, நான் உனக்கு மாப்பிள்ளையும் இல்லைன்னு சொன்னியே, இப்ப எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு இங்க வந்து நிக்கிற?
மாமா, அது போதையில் இருந்த முகம் மாமா, இப்போ இருக்கிறது தெள்ள தெளிவான முகம் மாமா. மாமா, ஒருத்தன் மப்பில் இருக்கும்போது அவனை உசுப்பேற்றி விட்டா அவன் ஊரையே கொளுத்திடுவான். நான் ஏதோ போதையில் இருக்கும்போது வாய் வார்த்தைக்கு சொன்னால் அதுக்குன்னு உறவாக இருந்து போச்சு. அம்மான் மாமா, ஃபர்கெட் it மாமா, ஃபர்கெட் it.
ஆமா, எங்க உங்க பொண்ணு என்னோட தர்ம பத்தினி? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. கூப்பிடுங்க கூப்பிடுங்க, பார்க்கணும்.
பெத்த குழந்தை செத்த போது கொள்ளி வைக்க வாடான்னு கதறினே, இப்போ வராதவனுக்கு அடிச்சு துரத்தின பொண்டாட்டி மேல அளவுக்கு மீறி பாசம் பொங்கிட்டு வருதா?
பாத்தீங்களா பாத்தீங்களா, உங்க வாயில உங்க பொண்ணு என் பொண்டாட்டின்னு சொல்லிட்டீங்க. மாமா, உங்களுக்கு உதட்டளவில் தான் என் மேல வெறுப்பு, ஆனா உள்ளுக்குள்ள என் மேல ரொம்ப பாசம் இருக்கு மாமா.
எனக்கு உன் மேல பாசமா? சி! நாயையும் நரியும் கூட பக்கத்துல வச்சுக்கலாம். ஆனா உன்ன மாதிரி பணத்தாசை பிடிச்ச மிருகங்களை பார்த்தா கண்ட இடத்துலயே சுட்டு தள்ளணும்.